ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என் மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நான் எடுத்த பதிவு. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ கொளுத்துகிற வெயிலில் இப்படி பசுமையாக நம்ம செடிகளை பாதுகாக்கணும்னா அது இயற்கையான முறையில் நம்ம பராமரித்தா மட்டும்தான் முடியும். செயற்கை பூச்சி மருந்து, பூச்சி விரட்டிலாம் அடித்தோம்னா இலைகளெல்லாம் காஞ்சிரும். நான் காலை மாலை இரு வேளையிலையும் நல்லா குளிர்ச்சியான தண்ணியை எல்லா செடிகளுக்கும் அடித்து விட்டுருவேன். வீட்டில் கிடைக்கிற அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, காய்கறி கழிவு. சம்மர்னாலே நிறைய பழங்கள் நம்ம சாப்பிடுவோம். அந்த பழங்களோட தோல்களை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த நான்வெஜ்ஜை கழுவும் போது கிடைக்கிற தண்ணி அதையும் நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். இயற்கையான முறையில் நமக்கு கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த தோட்டத்துக்கு நம்ம உரங்களாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா அடிக்கிற வெயில்லையும் நம்ம செடிகள்லாம் மிகவும் பசுமையாக இருக்கும், பூக்களும் பூக்கும். அதிகமான பராமரிப்பு இந்த வெயில் காலத்தில் எல்லா செடிகளுக்கும் தேவைப்படுது. இந்த அடிக்கிற கொளுத்துற வெயில் காலத்திலிருந்து நம்மளுடைய செடிகளையெல்லாம் பராமரித்து பாதுகாத்து அடுத்த சீசனுக்கு காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம்னா அடுத்த சீசனில் அறுவடையை அள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.